ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு திட்டமான உஜ்வாலா திட்டம் குறித்து தம்முடைய கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் ஓய்வு பெற்ற அணு விஞ்ஞானி திரு கார்த்திகேயன். வணக்கம் சார்.
வணக்கம்.
மகளிர் நலனுக்காக நிறைய திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்திட்டு வராங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தை உறுதி செய்யணும் அப்படின்றதுலயும் அரசு ரொம்ப முனைப்பா இருக்காங்க. அந்த வகையில மகளிர் நலனுக்காக தான் இந்த உஜ்வாலா திட்டம் தொடங்கப்பட்டதா? இதனுடைய நோக்கம் என்ன சார்?
மகளிர் நலனுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய திட்டங்கள் வந்திருக்குது. ஆனால் வீட்டில் சமைக்கும்போது சமையலுக்கார நேரம், அப்புறம் அதனால் ஆரோக்கியம், இதெல்லாம் டெஃபினட்டாக ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்குது. மகளிரை எப்படி ஆரோக்கியமாக கொண்டு வர்றது அப்படிங்க. முதல்ல விறகுல சமைச்சிட்டு இருந்தாங்க, கறி அடுப்பில் சமைச்சிட்டு இருந்தாங்க. கறி மட்டும் இல்லாமல் இன்ஜின் கறியை திருடி சமைக்கிற குடும்பங்கள்லாம் தெரியும் எனக்கு. ரயில் இன்ஜின்லேருந்து கறியை திருடி கொண்டு வருவாங்க. அதில் இருக்கிற தீமைகள் அவருக்கு தெரியல. இது சமைக்கும்போது அதுலேருந்து வர வாயுக்கள்லாம் வந்து டிபி அவர் மனைவி 2 பேருமே டிபியால் தான் இறந்து போனாங்க. ஐ மீன், இது என்னுடைய சொந்த அனுபவம். அதனால இதுலேருந்து எப்படி வெளியே கொண்டு வரது? இப்போ கேஸு எரிவாயுன்னு எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. மேல் மட்டத்தில் இருக்கிறவங்களாம் யூஸ் பண்ணாங்க. சாதாரண குடும்பங்களில் கூட எரிவாயு உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய கிராமங்களில் மற்ற இடங்களில் இன்னும் கறி அடுப்பு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க வெகு நாட்களுக்கு. அதனால ஒன்று நேரம் நிறைய செலவழியுது, மிச்ச பணிகள்லாம் ஒன்றும் திரும்ப கூட பார்க்க முடியாதபடி இருக்குது. ஒன்று, ஆரோக்கியமும் கெட்டு போகுது. ஓகே, 2 மெயின் பாயிண்ட்ஸ் இருக்குது இல்லை. அதனால இதை தடுக்க கொண்டு வந்தது தான் பிரதமரோட உஜ்வலா ஸ்கீம் அப்படின்னு கொண்டு வந்தது. இதுக்காக கொண்டு வந்தது தான். இந்த திட்டத்தில் எரிவாயு இணைப்பை இலவசமாக கொடுக்குறாங்க. தகுதி படைச்சவங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. முதல் சிலிண்டரும் அடுப்பும் மட்டும் இலவசமாக கொடுப்பாங்க. மற்ற உருளை எரிவாயு சிலிண்டர்ஸ் மானிய விலையில கொடுக்குறாங்க. இதனால நிறைய நன்மைகள் கிடைச்சிருக்குது. இந்த திட்டம் ஆரம்பித்த போது 2016 ஆரம்பித்த திட்டம் இன்னி வரைக்கும் பார்த்திங்கன்னா 10 கோடி மகளிருக்கு கிடைச்சிருக்குது இந்த திட்டம். 10 கோடி மகளிரை 10 கோடின்னு நம்ம சொல்ல முடியாது.
10 கோடி குடும்பங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
10 கோடி குடும்பங்களுக்கு, 10 கோடி குடும்பங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த 10 கோடியை ஒரு குடும்பத்துக்கு 3 பேர்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் 30 கோடி ஆகுது. அதாவது நாட்டில் ஒரு 25% ஜனத்தொகைக்கு ஆரோக்கியத்தில் மேலே போயிட்டாங்க. அவங்களோட ஆரோக்கியமும் சரி, அவங்களோட நேரம் எல்லாமே கம்ப்ளீட்டாக நாட்டோட முன்னேற்றத்துக்கு இது ஒரு பெரிய மைல்கல் திட்டமாக இருக்கும் இது.
ஆரம்பித்த போது இவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு அதை கொண்டு வந்தவங்களே யோசிச்சிருப்பாங்களா தெரியாது. இலவச எரிவாயு அவ்வளோதான் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதில் இருக்கிற மறைமுக நன்மைகள் வந்து நிறைய இருக்குது. அதை தாண்டி
2016 இந்த திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொன்னீங்க சார். உஜ்வாலா 2.0 2021 மறுபடியும் PM வந்து இதை வந்து நீட்டிச்சிருக்கிறார், விரிவுபடுத்தியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்? ஒரு திட்டத்தோட பயன்கள் வந்து அதிகமா இருக்குது அப்படிங்கறதுனால தான் இது இன்னும் நீட்டிக்கப்பட்டிருக்கா?
ஆமாங்க, வெறும் நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா நிறைய இதில் பயன்கள் இருக்குது. வெறும் மகளிர் அப்படிங்கும்போது மகளிரோட சமையல் நேரம் குறையிறது வந்து ஒரு பார்ட்டு, அவங்களோட ஆரோக்கியம் இரண்டுமே எப்படி வருதுன்னா அடுத்த தலைமுறைக்கு இப்போ மகளிர் இந்த நேரத்தில் என்ன செய்யலாம், அவங்க வெளியில் ஏதாவது பணி செய்கிறதும் செய்யலாம், விறகும் இதுவோ சமைக்கும்போது அதில் இருக்கிற ஆரோக்கிய கேடுகள், அது அந்த ஆரோக்கிய கேடு வந்து வெறும் பெண்களுக்கு மட்டும் கிடையாது, மொத்த குடும்பத்துக்கும், குழந்தைங்க, அவங்க சுற்றி இருக்கிற குழந்தைங்களுக்கு, பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து இந்த புகையோ இதுவோ அஃபெக்ட் ஆகுது.
அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும்.
வெறும் மகளிருக்கு மட்டும் கிடையாது, குடும்பம் மொத்தத்துக்கும் அஃபெக்ட் ஆகுது. இப்போ இந்த எரிவாயு வந்தப்புறம் இதனால நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா வெறும் நேரம் சேவ் ஆகுது ஒரு இது, மொத்த குடும்பத்துக்கும் ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகுது. அதே நேரத்தில் நேரம் சேவ் ஆகும்போது இவங்க என்ன பண்ணலான்னா அந்த நேரத்தை வந்து குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கலாம். வெளியில் போகிறவங்களுக்கு அந்த ஒரு மணி நேரம் மணிக்கணக்கில் வேலை பண்ணுறவங்க நிறைய இருக்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன தீக்குச்சி தொழிற்சாலை எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 மணி நேரம் 5 மணி நேரம் வேலை பண்ணுறது 6 மணி நேரம் வேலை பண்ணால் அந்த 20 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்க போகுது அவங்களுக்கு. எரிபொருளுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் அந்த 15 ரூபா 20 ரூபா ஒரு நாளைக்கு செலவழித்து தான் ஆகணும். ஒரு எரிபொருளுக்கு எந்த குடும்பம் நீங்கள் விறகாக இருந்தாலும் கறியாக இருந்தாலும் 15-20 ரூபா இல்லாமல் எரிபொருள் வராது. அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 ரூபா வரைக்கும் மாதம் எரிபொருளுக்கு எப்படியும் செலவழிக்கிறீங்க. இதை கணக்கில் வச்சுக்கிட்டு தான் நம்ம பிரதமர் என்ன செஞ்சாருன்னா, முதல்ல வந்து ஏன்னா இவங்களுக்கு வந்து சிலிண்டருக்கு டெபாசிட் கட்ட வேண்டியது. நடுத்தர குடும்பங்களில் டெபாசிட் கட்டிடுவாங்க 2000 3000. அதுக்கப்புறம் ஒரு அடுப்பு வாங்கணும், அப்புறம் முதல் சிலிண்டருக்கு பணம் கட்டணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4000 5000 ரூபா வரைக்கும் செலவாகுது. ஸோ அதுக்கப்புறம் மாதம் மாதம் சிலிண்டருக்கு 900 ரூபா 1000 ரூபா அந்த அளவு செலவாகுது. இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒரு எதுவுமே இல்லாத ஒரு ஏழை குடும்பத்துக்கு எப்படி உதவி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த அடுப்பையும் ஒரு சிலிண்டரையும் இலவசமாக கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் மானிய விலையில கொடுத்தாலும் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஏன்னா மாதம் 500 600 ரூபாய்க்கு மேலே அவங்களுடைய எரிபொருள் செலவு போகாமல் பார்த்துக்கிட்டா அதனால அவங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கிற நன்மைகள்லாம் பல மடங்கு கிடைக்கும். அரசு கொடுக்குற 300 ரூபா பெரிய விஷயம் கிடையாது. அதுலேருந்து வர நன்மைகள் பார்த்திங்கன்னா அளவற்ற நன்மைகள் இருக்குது. ஸோ இந்த குழந்தைகள் வந்து புகை இல்லாமல் வளரும்போது நல்லா படிக்கிறதுக்கு தாயால் உதவி செய்ய முடியும். அப்படிங்கும்போது ஏழைகள்னால் நம்ம வந்து படிக்காதவங்கன்னு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாய் படித்தவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் சிலிண்டர் இல்லாமல் விறகுல சமைச்சிட்டு இருக்கலாம். அதனால குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்கோ அதுக்கு உபயோகப்பட்டாலும் சரிதான், மற்ற வேலைகளுக்கு சேமிப்பு இருக்கிற நேரம் வந்து மற்ற வேலைகளில் உபயோகப்படுத்தினாலும் ஓகே தான். அது வந்து மிகப்பெரிய விஷயம். ஒரு இந்திய பொருளாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய விஷயங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இதில் வந்து ஏற்கனவே பலனடைந்தவங்க 10 கோடி பேருக்கு மேலே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது மிகப்பெரிய விஷயமா இருக்குது.
நிச்சயமா சார். நீங்க சொன்னதுல இருந்து நிறைய விஷயங்களை வந்து பகுத்து பார்க்க தோணுது. என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கான நேரத்தை அதிக அளவுல இந்த பெண் வந்து ஒதுக்க முடியும், அது ஒன்று. இன்னொன்னு, அவங்களுக்கான நேரத்தையே வந்து அவங்க நிறைய ஒதுக்கிக்க முடியும், அது ஒண்ணு. மூன்றாவதா வந்து பார்த்தோம்னா, நேரம் கிடைக்கும் போது அவங்களுடைய திறனை வந்து அவங்க அதிகரிச்சுக்க முடியும். ஏதோ ஒரு வகையில ஒரு தையல் தொழிலோ இல்ல வேற ஏதாவது ஒரு வேலையோ பார்த்து அவங்க அவங்களுடைய திறனை அதிகரிச்சுக்க முடியும். அதன் காரணமா அவங்களுக்கு வந்து ஒரு தொழில் முனைவு திறன் வந்து வருது. இதன் காரணமா பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது. இப்படி வந்து ஒரு சங்கிலி தொடர் போல வந்து ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்குது அப்படின்னு கூட புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இது வந்து ஆரோக்கியம் சார்ந்து நன்மைகளை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க சார். விறகு அடுப்புல சமைக்கிறதன் காரணமா என்ன மாதிரியான பாதிப்புகள் மகளிருக்கும் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஏற்பட்டுச்சு? இப்போ இந்த இலவச எரிவாயு அடுப்பு இந்த உஜ்வாலா திட்டத்தின் மூலமா வழங்கப்பட்டதன் காரணமா அவங்க ஆரோக்கியம் எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
விறகடுப்பில் சமைக்கும்போது நுரையீரல் சார்ந்த நோய்கள், டிபி அல்ல ஆஸ்துமா அந்த மாதிரி நோய்கள் வரத்துக்கு மிகவும் வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து கிராம மருத்துவமனைகள்லாம் போனீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த நுரையீரல் சார்ந்த நோய்கள் தான் பெண்களுக்கு. இந்த நுரையீரல் சார்ந்த நோய்கள் அப்படி ஆஸ்துமாலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் பரவுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு ஜாஸ்தி. ஒரு ஆஸ்துமா பேஷண்ட் பக்கத்தில் போனீங்கன்னா எல்லா ஆஸ்துமாவும் தொற்று நோயின்னு சொல்ல முடியாது, ஆனால் தொற்றுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. இருமல் அது பரவும் போது அந்த மாதிரி பரவாமல் அந்த நோய்கள்லாம் குழந்தைங்களுக்கு வராமல் ஒரு தலைமுறையே பலவித நோய்கள்லேருந்து காப்பாற்றிருக்காரு அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். இப்படி வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒரு தலைமுறையே காப்பாற்றி அவங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு அவங்க யோசிக்க முடியும் அப்படிங்கிறது. தனிப்பட்ட பொருளாதாரங்கிறது தேசிய பொருளாதாரத்தில் சம்மந்தப்பட்டது தான். சுயசார்பு குடும்பம் சுயசார்பாக இருந்ததுன்னா அது வந்து சுயசார்பு பாரதத்துக்கு ஒரு முதல் படி இதுதான்.
நிச்சயமா. அதாவது நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, பிரதமர் வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு மகளிர் நலனுக்கு அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க சொல்றீங்க. பிரதமர் வந்து எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாட்டோட முன்னேற்றத்துல, நாட்டோட நலன்ல மகளிருக்கு முக்கிய பங்கு இருக்கு அப்படிங்கிறது தான். அப்படி ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய மகளிருக்காக நிறைய திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்திட்டு வராங்க. அதுல வந்து ஒரு திட்டமா தான் இதை வந்து நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
சமையல் பணி எளிதா முடியக்கூடிய காரணமா அவங்க மற்ற பணிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா, இந்த ஜல்ஜீவன் இயக்கம் மூலமா குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கக்கூடிய மத்திய அரசோட திட்டம் காரணமா மகளிர் வந்து ரொம்ப தூரத்துல போயிட்டு தண்ணி கொண்டு வரக்கூடிய அந்த வேலையெல்லாம் இல்லை. அதனால ஏற்கனவே அவங்களுடைய அந்த நேரம் அப்படின்றது ரொம்ப பயனுள்ள முறையில செலவழிக்கப்பட்டுட்டு வருது. அந்த நிலையில இந்த உஜ்வாலா திட்டம் மூலமா இன்னும் கூடுதலான நேரம் அவங்களுக்கு ஒதுக்கீடு அப்படின்னும் போது நிறைய ஆக்கப்பூர்வமான பணிகள்ல வந்து தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்? ஏன்னா இப்போ ஒரு கல்வி கூட கற்க முடியும், அவங்க அந்த நேரத்துல வந்து போய் கற்க முடியும். ஏன்னா கிராமப்புற மகளிர் வந்து நீங்க சொன்ன மாதிரி யாரும் கல்வி இல்லாதவங்க இல்லை. இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய பேர்கிட்ட நிறைய வந்து முயற்சிகள் இருக்கு.
குறைந்த
நம்ம வந்து நம்மளுடைய திறனை வளர்த்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி முயற்சிகள் இருக்கு. அப்போ ஒரு கல்வியை வந்து மேற்கொள்ள கூட இந்த நேரம் அப்படின்றது ஒதுக்கீடு செய்யப்படுது அப்படின்னு சொல்லலாமா?
கட்டாயமாக. ஏன்னா ஒரு திறன் மேம்பாட்டுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. கல்வியாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சிறு சிறு கைத்தொழில்களாக இருக்கலாம், ஒரு தேன் நடை வளர்க்குறது, காளான் வளர்க்குறது, இதெல்லாம் வந்து நிறைய நேரம் தேவையில்லாத தொழில்கள் நிறைய இருக்குது. சிறு குடிசை தொழில்கள்லாம் இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு வந்து டெஃபினட்டாக இந்த இலவச எரிவாயு திட்டத்துலேருந்து மிஞ்சிற நேரம் வந்து போதும். தேன் நடை வளர்க்குறது, காளான் வளர்க்குறது, இந்த மாதிரி சிறு சிறு தொழில்கள்லாம் கற்றுக்கிட்டு அதை வந்து திறன் மேம்பாடு யூஸ் பண்ணலாம். அது வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும், கல்வியை மேம்படுத்தும், திறன்களை மேம்படுத்தும். மொத்தமாக மகளிரோட திறன் மேம்பாடுங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயமா நான் பார்க்குறேன்.
நிச்சயமா. முன்பெல்லாம் நான் வந்து கொஞ்சம் இள வயதுல பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு போற பாதையில ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த விறகு தொட்டி அந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்தோம். இன்னைக்கு காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க வந்து விறகு தொட்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துருப்பாங்களா அப்படின்றது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த எரிவாயு அடுப்புடைய பயன்பாடு அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமும் கூட. ஏன் அப்படின்னா பருவநிலை மாறுபாடு அப்படின்ற விஷயத்துக்கு வந்து மரங்கள் வெட்டப்படுறது ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மரங்கள் வந்து விறகுக்காகவும் வெட்டப்பட்டுச்சு. இப்போ விறகுக்காக மரங்கள் வெட்டப்படலை அப்படின்னா பருவநிலை மாறுபாடு அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம அச்சப்படாம இருக்கலாம்னு சொல்லலாமா? இன்னொன்னு, இந்த இலவச எரிவாயு அடுப்பு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இல்லாம எரிவாயுடைய பயன்பாடு மக்களுக்கு அதிகமா தெரிஞ்சதுனால இந்த சுற்றுச்சூழல் மாசு அப்படிங்கிறது குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாமா சார்?
கட்டாயம் மேடம். இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைடு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லலாம். நேர்மறையான பக்க விளைவு அப்படின்னு தமிழ் சொல்லலாம். இவ்வளவு நாள் விறகு உபயோகப்படுத்திட்டு இருந்தவங்க வந்து விறகு உபயோகப்படுத்தலாங்கும் போது அதற்கான மரங்கள் வெட்டப்படுவது குறையத்தான் குறையும். விறகு எரியும் போது வர சுற்றுச்சூழல் மாசும் குறைய போகுது. இந்த மரங்கள் வெட்டாமல் இருக்கிறதுனால பசுமை வந்து அதிகரிக்க போகுது. மொத்தமாக பசுமை அதிகரிச்சதுன்னா மழை பெய்யறதோ, சாரி, காலநிலை மாறுபாடு அதெல்லாம் வந்து கட்டாயம் அதில் வந்து இன்னொரு சைடு எஃபெக்டாக அதையும் பார்க்க முடியும்.
காலநிலை மாறுபாடு இருக்காது,
காலநிலை மாறுபாட்டுக்கெல்லாம் அதோட காரணிகள்லாம் குறைச்சிட்டே வரும்.
நிச்சயமா சார்.
நன்றி.
இப்போ இதுக்கான விண்ணப்பங்கள் அப்படின்றது ஆன்லைன்லயே விண்ணப்பிக்கிறாங்க. இது எப்படி விண்ணப்பிக்கிறது சார்? இதற்கான தகுதிகள் அப்படின்னா என்ன? யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்?
இதுக்கு வந்து வறுமை கோட்டு கீழே இருக்க மகளிருக்கு மட்டும்தான் இந்த திட்டம் இருக்குது. இது வந்து ஒரு கேஸ் நிறுவனத்தை ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கு யாரோட உதவியாக தேவைப்படும். கிராமத்தில் இருக்கிற மகளிருக்கு வந்து ஆன்லைன்னா என்னென்னு தெரியாமல் இருக்கிற மகளிர் இருக்காங்க. இப்பொழுது ஜன்தன் திட்டம் வந்திருக்குது, ஏடிஎம் கார்டு வந்திருக்கு. ஆனால் ஆன்லைன் பற்றிலாம் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது.
இன்னும் கொஞ்சம் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
அதனால ஆன்லைன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து எந்த எரிவாயு விநியோகஸ்தர் யார் வேணாலும் அணுகலாம். எந்த கம்பெனியில் போனாலும் அதுக்கு ஒரு மனு இருக்குது, விண்ணப்ப மனு இருக்குது. அந்த ஃபார்ம் கொடுத்தாங்கன்னா அதில் 2-3 விஷயங்கள் தான் முக்கியமாக உங்களுக்கு தெரிய வேண்டியது. ஒன்று, வருமான சான்றிதழ். உங்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கீங்கன்னு வருமான சான்றிதழ் வேண்டியிருக்கும். குடும்ப விவரங்கள் எல்லோரும் கேட்குறது தான். அது தவிர ஆதார் எண் வேணும். ஆதார் லிங்க்கில் தான் எல்லா எரிவாயு இணைப்பிலுமே ஆதார் எண் இணைக்கப்பட்டது தான். இதுதான் முக்கியமான. இருப்பிடச் சான்றிதழ், வருமான சான்றிதழ், புகைப்படம் இவ்வளவு இருந்ததுன்னா போதும். நீங்கள் எந்த எரிவாயு விநியோகத்தை வேணாலும் போய் இந்த விண்ணப்பத்தை கொடுக்கலாம். அவங்க
அதுக்கான கட்டணம் ஏதோ இருக்கா சார்? 20 ரூபாய் கட்டணம் ஏதோ இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அது
கட்டணம் ஒன்றும் கிடையாது. அந்த விண்ணப்பத்துக்காக ஏதாவது விநியோகஸ்தர்கள் வாங்கிப்பாங்களா, அவ்வளோதான்.
ஓகே.
மற்றபடி இது முழுக்க முழுக்கவே இலவசம்தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச என் வீட்டில் வேலை செய்திருந்த அம்மாவுக்கே நான் இலவச எரிவாயு இணைப்பை வாங்கி கொடுத்தேன். அப்போது வந்து நான் யாரிடம் எரிவாயு வாங்குகிறேனோ அவர்கிட்டயே போய் இந்த விண்ணப்ப படிவத்தை வாங்கி நிரப்பி கொடுத்தோம். இதை வந்து அனுமதிக்க வேண்டியது வந்து மத்திய அரசோட பொறுப்பு. மனு வந்து எந்த எரிவாயு இணைப்பில் வேணாலும் விநியோகஸ்தர்கிட்ட நீங்கள் நேராக போய் கொடுக்கலாம்.